Ready, lights, camera, clap அடிங்கப்பா. Sir, இப்போ யாரும் கிளாப்லாம் அடிக்கிறது இல்லை சார். அதெல்லாம் ட்ரெண்ட்ல இல்லை சார் இப்போ. ஓ, இது ஓல்டு ஸ்டோரி. கிளாப்லேயே தொடங்கலாம். இந்த கிளாப்பாக இருக்கட்டும். அடிங்க. Ready ready. தலைவாரி சிங்காரித்து சொல்லெடுத்து மெல்லவா, திறந்தே கிடக்குது மனமும் வானமும். சார், அடுத்து கதை என்னன்னு சொல்லிடலாம் சார். இது கதை இல்லைப்பா, கவிதை. சார், இது கதையா கவிதையா? கதை மாதிரி இருக்க கவிதைன்னு வச்சுக்கலாம். புரியலையே சார். அதுக்குள்ளேவா? வெயிட் போட்டுப்பா, புரியும் புரியும். அதுக்குள்ளேவா? புரியும் புரியும். டேக் பண்ணலாமா? போகலாம் சார். உனது இமைகள் இரு சிறகுகள், பார்க்கும் விழிகள் எனது, பரந்த பறக்கும் வானம் உனது. கண்களில் தெரியுது நம் காதல் கூடு, சிறகடிக்கலாம் இது காதல் சிறகு. இந்த உலகத்திலேயே தீர்ந்து போகாத ஒரு கதை இருக்கும்னா அது காதல் கதை தான். காதலில் ஜெயிக்கிறவங்க கவிதை வாசிக்கிறாங்க, வாழ்க்கை கவிதை ஆயிடுது. காதலில் தோத்தவங்க கவிதை எழுத ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு நிலைமைக்கு வீதிக்கு 10 கவிஞர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. காதல்ல அவ்வளவு ஃபிளாப் ஸ்டோரிஸ் இருக்கு. கவிதைக்கு மட்டுமா பொய் அழகு, காதலுக்கும் பொய் தான் அழகு. இல்லாதது இருக்குன்னு சொல்லும், இருக்கு ஆனா இல்லைன்னு சொல்ல சொல்லும். பாகற்காய பணவில்லைன்னு சொல்ல சொல்லும். உன்னை போல அழகு இந்த உலகத்துல இல்லைன்னு முழு பூசணிக்காய மினி மினிஸ்ல மறைக்க சொல்லும். மொட்டை மாடி வெயில்ல சோத்து வடகமா காய வைக்கும். சோத்து வடகம் மாதிரி சுவை உண்டான பொய் சொல்ல சொல்லும். சுருக்கமா சொன்னா காதலுக்கு பொய் தான் அழகு. அல்ஜீப்ரா கணக்கு சாய்ஸ்ல விடுற மாதிரி lovezepra கணக்கு சாய்ஸ்ல விட முடியாது. தப்பான கணக்கை சரியா தொடங்க காதல் தான் சரி. 1 + 1 = 1. இது காதல் கணக்கு, தப்பாத கணக்கு. இன்னொரு கணக்கு இருக்கு, அந்த கணக்கு பின்னால வர வச்சுக்கலாம். இப்ப தப்பான கணக்கு, சாரி, இது தப்பாத கணக்கு.